நண்பர்களே, நம்ம இப்போ இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா MT-15 பைக்கை பற்றி ஒரு சில விஷயங்கள் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். 1,36,000 ரூபாய் ஷோரூம் ப்ரைஸில் இந்தியாவில் வந்து MT bike வந்து லான்ச் ஆயிருக்கு. டிசைன் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா பைக் வந்து செம சூப்பராக இருக்குது, வித்தியாசமான ஒரு தோற்றத்தில் வந்து இருக்குது. அதே சமயம் வந்து விலை அப்படின்னு பார்க்கும்போது காம்படிட்டிவ் பைக்கை விட ஒரு 200 cc பைக்கை விட கொஞ்சம் விலை அதிகம் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதே சமயம் வந்து KTM Duke 125 cc பைக்குக்கு வந்து கடுமையான போட்டியாக அந்த பைக் வந்து இருக்கும் அப்படிங்கிறதுல வந்து சந்தேகமே கிடையாது. இந்த பைக் வந்து சர்வதேச மார்க்கெட்டில் வந்து ஏற்கனவே விற்பனையில் வந்து இருக்குது. இப்போ தான் வந்து இந்தியாவில் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. R15 version 3 பைக்குடைய ஒரு நேக்கட் வெர்ஷனாக வந்து இந்த பைக் வந்து லான்ச் ஆயிருக்கு. இப்போ இந்தியா மாடலுக்கும் இந்தோனேஷியா மாடலுக்கும் என்னென்ன மாற்றங்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல் விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து டெலஸ்கோபிக் சஸ்பென்ஷன் வசதி வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்தோனேஷியாவில் விற்பனையில் இருக்கக்கூடிய பைக்கில் பார்த்தீங்க அப்படின்னா அப்சைட் டவுன் ஃபோக் சஸ்பென்ஷன் வசதி கொடுத்துருக்காங்க. நார்மல் டெலஸ்கோபிக் சஸ்பென்ஷனோட அப்சைட் டவுன் ஃபோக் சஸ்பென்ஷன் இன்னும் கொஞ்சம் ஓட்டுதல் அனுபவத்தை நல்லபடியாக கொடுக்கும், இன்னும் கொஞ்சம் ஓட்டுவதற்கு வந்து கம்ஃபர்ட்டாக இருக்கும். அதேமாதிரி வந்து ஸ்விங் ஆர்ம் அப்படின்னு பார்க்கும்போது இந்தியாவில் வந்து பாக்ஸ் டைப்பில் தான் வந்து ஸ்விங் ஆர்ம் வந்து கொடுத்துருக்காங்க. அதுவே வந்து இந்தோனேஷியா மாடலில் வந்து அலுமினியம் ஸ்விங் ஆர்ம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அலுமினியம் அப்படிங்கிறப்ப வெயிட் வந்து கம்மியாக இருக்கும், அதே சமயம் வந்து நல்ல குவாலிட்டியாகவும் வந்து இருக்கும். வெயிட் அப்படின்னு பார்க்கும்போது இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய பைக்கை விட இந்தியாவில் விற்பனையில் இருக்கக்கூடிய பைக் வந்து ஒரு 5 கிலோகிராம் வந்து கூடுதல் எடையில் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. அதேமாதிரி வந்து டயர் சைஸு பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாடுகளில் இருக்க பைக்குக்கும் இந்தியாவில் விற்பனையில் இருக்க பைக்குக்கும் வந்து வித்தியாசங்கள் வந்து வரும். அதே அடுத்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா கலரில் வந்து வீல், அதாவது வந்து வெளிநாடுகளில் விற்பனையில் இருக்கக்கூடிய பைக் பார்த்தீங்க அப்படின்னா எல்லோ கலர், ஆரஞ்சு கலர் இல்லைனா ப்ளூ கலரில் வந்து அலாய் வீல் வந்து வருது. பைக்குக்கு வந்து இன்னும் கொஞ்சம் தோற்றத்தை வந்து தூக்கி கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். பார்க்க செம சூப்பராக இருக்குது. ஆனால் இந்தியாவில் வந்து நார்மல் பிளாக் கலரில் மட்டும்தான் அலாய் வீல் வந்து வருது, வேறு கலர் ஆப்ஷன்ஸ் வந்து கொடுக்கல. வீலில் வந்து அந்த ஸ்ட்ரைப்ஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க, க்ரீன் கலரில் வந்து ஸ்ட்ரைப்ஸ் வர மாதிரி மட்டும் கொடுத்துருக்காங்க. ஆனால் இன்டர்நேஷ்னல் பைக் வந்து பைக்கோட ஒப்பிடும்போது நம்ம பைக் வந்து கொஞ்சம் சாதாரணமாக தான் வந்து தெரியுது. அடுத்த விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா ABS வசதி. இதில் தான் வந்து MT-15 பைக்குக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு பெரிய ஒரு ஏமாற்றம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து சிங்கிள் சேனல் ABS தான் கொடுத்துருக்காங்க. R15 version 3 பைக்கில் வந்து டுவல் சேனல் ABS வசதி கொடுத்துருக்காங்க. இந்தோனேஷியாவில் விற்பனையில் இருக்கக்கூடிய MT-15 பைக்லையும் வந்து டுவல் சேனல் ABS வசதி தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்தியாவில் விற்பனையாக இருக்கக்கூடிய பைக்கில் மட்டும் சிங்கிள் சேனல் ABS வசதி மட்டும்தான் வந்து கொடுத்துருக்காங்க. இந்தந்த மாதிரி மாற்றங்கள் வந்து இன்டர்நேஷ்னல் மாடலுக்கும் இந்தியா மாடலுக்கும் வந்து இருக்குது. இந்த வீடியோவை பற்றின உங்களது எண்ணங்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.